ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேயே ரொம்ப பெஸ்ட்டான பிரைஸ்ல KITCHEN APPLIANCE தரக்கூடிய ஒரு ஷாப்பை தான் பார்க்க போறோம். இந்த ஷாப்ல என்ன ஒரு பெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, KITCHEN APPLIANCE எல்லாமே குவாலிட்டியாகவும் பிராண்டாகவும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே தரக்கூடிய பிரைஸை விட ரொம்ப கம்மியாகவும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தான் பார்க்க வந்திருக்கோம். அங்க அது என்ன ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாரிசன் பாத்திர கடை. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில தான் இருக்கு. அதை பத்தியான ஃபுல் வீடியோ வாங்க உள்ளே பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய்.
ஃபிளாஸ்க் பார்த்தீங்கன்னா மில்டன் பிராண்ட் தான். அதுல 1 லிட்டர் இருக்கு. 1 லிட்டர் 1 இயர் வாரண்டியோட.
ஓகே ஓகேங்க.
அதுலயே அரை லிட்டரும் இருக்கு.
ஓகே ஓகே.
அதுவும் 1 இயர் வாரண்டியோட.
அது எல்லாமே வாரண்டி தான்.
வாரண்டி தான்.
ஃபிளாஸ்க் தான் வாரண்டி.
ஃபிளாஸ்க்ல வாரண்டி, 1 இயர் வாரண்டியோட.
ஓகே ஓகேங்க. சரி.
அடுத்து பஜாஜ் அயன் பாக்ஸ்.
ஓகே ஓகேங்க. இது வாரண்டிங்களாக்கா?
இதுக்கும் 2 இயர்ஸ் பஜாஜ் அயன் பாக்ஸ் இருக்கு, 2 இயர்ஸ் வாரண்டி.
ஓகே ஓகேங்க.
அதுவும் 2 இயர்ஸ் வாரண்டி.
ஓகேங்க.
கிராப்டன் வாட்டர் ஹீட்டர், இதுவும் 2 இயர்ஸ் வாரண்டியோட. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்ப்போம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 1850. இதுல வந்து ட்ரா இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா லைட்டு, ட்ரா, ஸ்டூல் இருக்கும். இது 2850 ரூபா. அடுத்து வந்து T20 box. இது வந்து ஹாட் பாக்ஸ் மாதிரி ஹீட்டாவே இருக்கும்.
இது அதே மாதிரிங்களாக்கா?
இதுவும் அதே மாதிரி hot box.
Hot box.
Hot box ஹீட்டாவே இருக்கும்.
ஓகேங்க. சரிங்க.
அடுத்து
75 கூட
இதுவும் அதே மாதிரி தான் ஹாட் பாக்ஸ்.
இது வந்து சிங்கிள் பாக்ஸ் மாதிரிங்களா?
சிங்கிள் பாக்ஸ் மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி.
சரி சரிங்க.
சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி. அடுத்து குக்கர் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இது லட்சுமி ராம் சொல்லி ஒரு பிராண்ட். இது 2 லிட்டர் குக்கர், 3 லிட்டர் நார்மலும் இருக்கு, இண்டக்ஷனும் இருக்கு. அடுத்தடுத்து 4 லிட்டர், 5 லிட்டர், 10 எல்லாமே 5 இயர்ஸ் வாரண்டியோட.
இது எல்லாருமே ஓகே ஓகேங்கக்கா.
எல்லாமே 5 இயர்ஸ் வாரண்டி.
இப்போ நம்மள்ட்ட இருக்கிற முக்கால்வாசி வாரண்டி தான் எல்லாமே இருக்குங்களாக்கா?
வாரண்டி ஐட்டம்ஸ் தான் இருக்கு எல்லாமே.
சரி சரிங்கக்கா.
வாரண்டியோட உள்ளதான் இருக்கும். வாரண்டி கம்மியா இருக்கும்.
ஓகே ஓகேங்க. வாரண்டி கிடையாது. வாரண்டி இல்லாமல் பொருள் நம்மகிட்ட கிடையாது. ஓகே ஓகேங்க.
இது எல்லாமே 5 இயர்ஸ் வாரண்டியோட.
சரி சரிங்க.
ப்ரைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்டா
சீப் அண்ட் பெஸ்ட்டா. ஓகே. பெரிய பொருள் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம். ஆமா, வெளில கொடுக்குறவங்களும் கம்மியா அதுக்கு அடுத்து பிரஸ்டீஜ் இருக்கு.
ஓகேங்க. இப்போ குக்கரில் வேறு ஏதாவது பிராண்ட் இருக்குங்களாக்கா? பிரஸ்டேஜ்.
பிரஸ்டீஜ் அதுலயும் அதே லிட்டர்ஸ் தான், 3 லிட்டர், 4, 5 எல்லாமே இருக்கு.
சரி சரிங்க.
கொஞ்சம் பிராண்டடா வேணுங்கிறவங்களுக்கு பிரஸ்டீஜ், பிரீமியர் வந்து எஸ்எஸ் குக்கர், ஃபுல் சில்வர், அது அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ சரிங்க. சரி சரிங்கக்கா.
இதுலயும் அதே மாதிரி 3 லிட்டர்ஸ்ல இருந்து 10 லிட்டர் வரைக்கும் இருக்கு. பிளாக் மெட்டலும் இருக்கு.
ஓகேக்கா. நான்ஸ்டிக் இந்த தோசை கல் இருக்குங்களா?
நான்ஸ்டிக் தவா இருக்கு. அதே லட்சுமி RAM பிராண்ட்ல இருக்கு நான்ஸ்டிக் தவா.
இதுவும் வாரண்டிங்களாக்கா?
இதுவும் warranty, 1 year warranty.
Okay okay.
Lakshmi Ram பிராண்ட்ல இருக்கு. பட்டர்ஃபிளைலயும் இந்த காம்போ ஆஃபர்லாம் இருக்கு.
ஓகே ஓகேங்கக்கா.
தவா ஒண்ணு, ஃப்ரை பேன் ஒண்ணு, அந்த மாதிரி வரும். பட்டர்ஃப்ளை இருக்கு. பிரீத்தி பிரஸ்டீஜ் தவா இருக்கு.
ஓ சரி சரிங்கக்கா.
எல்லாமே 1 இயர் வாரண்டியோட தான்.
சரிங்கக்கா.
அடுத்தது பாத்தீங்கன்னா குட்டே பிராண்ட்ல ஹாட் பாக்ஸ். ஹாட் பாக்ஸ் வெரைட்டிஸும் உங்களுக்கு சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. நீங்க ஹோட்டலுக்கு யூஸ் பண்ற சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஓகே ஓகே.
எல்லாமே வாரண்டி.
ஓ, ஹோட்டல் யூஸ் பண்ணுறது இருக்குங்களா?
ஹோட்டலுக்கு யூஸ் பண்றதும் இருக்கு.
ஓகேங்கக்கா.
அந்த சைஸ் எல்லாமே கமர்ஷியலும் இருக்கு நமக்கு எல்லாமே.
ஓகேங்கக்கா.
அதே மாதிரி குக்கருமே கவிராஜ் குக்கர் இருக்கு பாருங்க. இது எல்லாமே கமர்ஷியல் யூஸ் தான்.
மேலே ஃபுல்லாகவே இதெல்லாம் கடைங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்களாக்கா?
கமர்ஷியல், ஆமா, இதெல்லாம் கடைக்கு யூஸ் பண்றது கமர்ஷியல். 16 லிட்டர்ல இருந்து 40 லிட்டர் வரைக்கும் இருக்கு.
சரி சரி சரிங்கக்கா.
அதே இது வந்து பிளாஸ்டிக் ஹாட் பாக்ஸ்.
ஓகேங்க.
அடுத்து சில்வர் ஹாட் பாக்ஸும் அதே மாதிரி 40 லிட்டர் வரைக்கும் கடைக்கு யூஸ் பண்றதே இருக்கு.
சரிங்க, பார்க்கலாமாக்கா?
பார்க்கலாம். அடுத்து வந்து ஸ்டீல் ஹாட் பாக்ஸ். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 to 6 hours உங்களுக்கு இருக்காங்க.
ஓகேங்கக்கா. இதுக்கும் வாரண்டி இருக்குங்களாக்கா?
சைஸ் இதுக்கும் வாரண்டி உண்டு, 1 இயர் வாரண்டி இருக்கு.
சரி சரிங்கக்கா.
இதுவும் சைஸ் வந்து 40,000 ml வரைக்கும் இருக்கு. ஹோட்டலுக்கு யூஸ் பண்ற வரைக்கும் இருக்கு.
ஓகே, கமர்ஷியலுக்கும் இருக்கு.
கமர்ஷியலும் இருக்கு.
சரிங்கக்கா. ஓகேங்க.
அடுத்து மிக்சி பாத்தீங்கன்னா புல்லட் மிக்சில இருந்து இருக்கு. சின்னதா நீங்க டிராவலிங் யூஸ் பண்ற மாதிரி ரொம்ப ஈஸியா இருக்கும் இது. உங்களுக்கு ஜூஸு, சட்னி அரைக்கிறது, மிளகு பொடி பண்றது, அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இது. ரொம்ப உங்களுக்கு ப்ரைஸும் பாத்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸா தான் இருக்கும்.
ஓகேங்க.
சரிங்களா? பிரீத்திலே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸும் இருக்கு. இது வந்து கமர்ஷியல் யூஸ்க்கு.
ஓகேங்க. இந்த மிக்சிங்களாக்கா?
இந்த மிக்சி கமர்ஷியல் யூஸ் மிக்சி தான்.
சரிங்க.
இது வந்து இந்த வாடகை பாத்திர கடைக்கு அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்குவாங்க. இது வந்து உங்களுக்கு மாவு அரைக்கிறது எல்லாமே இதுல பண்ணலாம். இது மோஸ்ட்லி ஃபாரினர்ஸ் தான் வாங்குவாங்க அந்த மாதிரி.
சரி.
மற்றபடி எல்லா வெரைட்டிஸ்லயும் இருக்கு, எல்லா ப்ரைஸ்லயும் இருக்கு.
என்னென்ன பிராண்டுங்கக்கா இருக்கு?
பிரீத்தி இருக்கு, இதயம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு இதயம்.
ஆ ஓ
அடுத்து கமர்ஷியல் யூஸ்க்கு சுஜாதா மிக்சி இருக்கு.
சுஜாதா. இது வந்து கடைங்களுக்காங்களா?
இது வந்து கடைங்களுக்கு, ஜூஸ் கடைக்கு போடுறதுக்கு, ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஜூஸ் கடைங்களுக்கு போடுறதுங்களா? ஓ சரி, ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே வாரண்டி தானேங்கக்கா?
எல்லாமே வாரண்டி தான், 5 இயர்ஸ் வாரண்டி.
எல்லாம் வாரண்டி. ஓகே ஓகேங்கக்கா.
2 பர்னரும் இருக்கு, 3 பர்னரும் இருக்கு. பிரஸ்டீஜ், பட்டர்ஃப்ளை, அதுக்கு பட்டர்ஃப்ளைல கிளாஸ் டைப், பிரீத்தி, 3 பர்னரும் இருக்கு, 2 பர்னரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்கு, பிரஸ்டீஜ் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரீத்தி இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் எவ்வளவு பண்ணி தர முடியுமோ பண்ணி தருவாங்க.
சரி சரிங்க.
பிரீத்தி, பிரஸ்டீஜ் எல்லாமே 1 இயர் வாரண்டியோட.
சரி.
சரிங்களா?
இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி, உங்களுக்கு லைட் வெயிட், உங்களோட பிரைஸுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இதுக்கு எடுத்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே கிலோ 300 ரூபாய்.
இந்த சில்வர் ஃபுல்லாவே கிலோ 300 ரூபா தான்.
ஃபுல்லாவே கிலோ 300 ரூபாய்.
ஓகேங்க அக்கா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் போட்டிருக்குன்னு சார் சொன்னார்.
ஆமா, அதே அப்படியே பார்க்கலாம்.
அது என்னங்கக்கா, பார்க்கலாங்களா?
இப்போ நீங்க ஆடி ஆஃபர் கேட்டீங்கன்னா இதுதான் ஆடி ஆஃபர்.
ஆமாங்கக்கா.
இது பாத்தீங்கன்னா இந்த பணியார கல்லு, தோசை தவா, ஆப்ப பேனு, இது எல்லாமே இந்த பிரியாணி டவராவும் இதுவும் சேர்ந்த மாதிரி காம்போ ஆஃபர். இது எல்லாமே சைஸ் வாரியா பிரியாணி டவரா தான்.
சரி சரிங்கக்கா.
அதுல இருந்து
ஒவ்வொரு சைஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு காம்போ ஆஃபர் வச்சுருக்கீங்க.
ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி காம்போ ஆஃபர் இருக்கு.
சரி சரிங்கக்கா.
கடாய், குக்கர் 3 லிட்டரு, 5 லிட்டரு, 10 லிட்டரு, 7.5 லிட்டரு எல்லாத்துக்குமே இந்த சைஸ் வாரியா இருக்கு பிரியாணி டவரா.
ஓகே ஓகேங்கக்கா.
இதுதான் இப்போ ஆஃபர்.
சரிங்கக்கா. அக்கா, இந்த சைடு இருக்க எஸ்எஸ்மே அந்த ரேட்டு தானா?
இந்த சைடு இருக்க எஸ்எஸ்மே கிலோ 300 ரூபாய்.
கிலோ 300 தான்.
ஆமா, எஸ்எஸ்மே கிலோ 300 ரூபாய்.
நம்ம கடையில் வந்து எஸ்எஸ் எடுத்தால் கிலோ 300 ரூபா தான். ஓகே ஓகேங்கக்கா. அக்கா, பிளாஸ்டிக் சேர்ஸ் பார்க்கலாமாங்கக்கா?
பிளாஸ்டிக் சேர்ஸும் பார்க்கலாம். அடுத்து பிளாஸ்டிக் சேர்ஸ்.
ஆ ஓகேங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா சேர்ஸ்.
சரிங்கக்கா. அக்கா, இது எல்லாமே ஒரே பிராண்ட் சேருங்களாக்கா?
இல்ல, சேர்ஸ் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ஓ அப்படிங்களா? இது ஃபுல்லாவே?
ஃபுல்லாவே 350 ரூபாயில இருந்து இருக்கு சேர். 1 இயர் வாரண்டியோட, 1 year warranty, 6 months warranty, அந்த மாதிரி வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
ஓ சரி சரிங்கக்கா. ஓ சரி சரி சரிங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டீல் டேபிள்,
ஓ, ஃபங்க்ஷனுக்கு போகிற டேபிளுங்களாக்கா?
ஃபங்க்ஷன் போடுற ஸ்டீல் டேபிள், இதுவும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸா கிடைக்கும்.
சரி சரிங்கக்கா. ஓகேங்க.
இப்ப நம்ம கடையில ஃபுல்லாவே பார்த்தாச்சு. கிச்சன் ஐட்டம்ஸ், ஃபர்னிச்சர் எல்லாமே உங்களுக்கு நீங்க ஃபுல்லாவே பார்த்துருப்பீங்க. அதோட ஆடி ஆஃபரும் நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பா எங்க கடைக்கு வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் வருவீங்கன்னு நாங்க நம்புறோம். கண்டிப்பா வாங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸா நாங்க பண்ணி தரோம்.
அக்கா, கடை பேருங்கக்கா?
கடை பேர் வந்து மாரிசன் பாத்திர கடை. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா திருச்சி காந்தி மார்க்கெட்ல இருந்து அடுத்த ஸ்டாப்.
கடை ஷாப்பு.
அது இறங்கி கேட்டீங்கனாலே சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்கக்கா.
மாரிசன் பாத்திர கடைன்னு கேட்டீங்கனாலே சொல்லுவாங்க.
சரி சரிங்க. ஓகேங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
Thanks.